தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் News18 Tamil Nadu செய்தி ஆசிரியர் திரு கார்த்திகை செல்வன். சார் வணக்கம். மிக முக்கியமா மூத்த அமைச்சர் ஒரு கட்சியின் மூத்த நிர்வாகி மீது நேரடியாக திமுக தலைவரை எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை சொல்லக்கூடிய செய்தி என்ன?
நிச்சயமா எப்போதுமே திமுகவுடைய அடிப்படை விதிகள்ல அல்லது அந்த கட்சியினுடைய அதிகாரம் என்பது நடவடிக்கைகள் அறிக்கைகள் எல்லாம் பொதுச் செயலாளர் பேர்ல தான் வரும், பொதுச் செயலாளருடைய அறிக்கையாகத்தான் வரும். ஆனா தலைவர் நேரடியாக நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப ரேரா இருக்கும். அப்படி ஒரு நேரடியான ஒரு நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது பொலிட்டிக்கலா சிக்னிபிகண்ட் இருக்கக்கூடிய ஒரு மூவ் அப்படின்னு தான் பார்க்கணும் பாலா. ஏற்கனவே இப்ப நம்ம செய்தியாளர்கள் நண்பர்கள் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் சொன்ன கடந்த கால விஷயங்கள் அப்படிங்கிறதும் ponmudi வந்து அவருடைய கடந்த 2-3 ஆண்டுகளாகவே அவருடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் பேசக்கூடியதா அப்படிங்கிற கேள்விகளை தொடர்ச்சியாக பொதுவெளியில எழுப்பக்கூடியதாகவே இருந்தது. அவர் ஏற்கனவே ஓசி அப்படின்னு சொன்னது, அதாவது மகளிர் பேருந்து, இலவச பேருந்து, அதையெல்லாம் வந்து அவர் பேசிய விதமும் இந்த தலைமுறைக்கான உரையாடலாக இல்லை, இந்த தலைமுறையோடு அல்லது ஒரு மேம்பட்ட ஒவ்வொரு சமூகத்துல வந்து ஒரு 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நிலை இப்ப இல்லை. ஒரு கல்வி பெற்ற சமூகமா இன்னைக்கு வந்து உரையாடல்களை ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்திருக்கக்கூடிய இடத்துல இன்னும் பழமைவாதத்தோடு பேசக்கூடிய ஒரு கருத்தாகவே ponmudi இது பல நேரங்களில் பார்க்கப்பட்டது. இன்னும் குறிப்பா அவர் வந்து அவர் வளர்ந்த விதம் ஒரு இயக்கவாதியாக அவர் வந்து வந்த இடத்துல இருந்து அவர் இப்படி பேசுவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கதாக இருக்கு அப்படின்னு பலருமே குறிப்பிட்டு வந்தாங்க. இந்த சமீபத்திய பேச்சு அப்படிங்கிறது வந்து மிக அருவருப்பான ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஒரு பொது மேடையில ஒரு முக்கியமா பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒரு பெண்களை கண்ணிய குறைவாக பேசுவது அப்படிங்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கதாக இருக்குங்கிறதுனாலதான் திருமிகு கனிமொழி தொடங்கி கட்சியிலேயே பலரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம இந்த நடவடிக்கையை பார்க்கிறோம். பொதுவெளியிலும் திரு பொன்முடியினுடைய பேச்சு என்பது மிகவும் கண்டனத்துக்கு உள்ளான ஒரு நிலையில உடனடியாக நேரடி ஆக்ஷன் அப்படிங்கிறதா இதை நம்ம பார்க்கிறோம். அதாவது முதலமைச்சர் வந்து தொடர்ச்சியா அவரே சொல்லியிருக்காரு ஏற்கனவே, நான் வந்து பல நிலைகள்ல இந்த கட்சியினுடைய மூத்த தலைவர் செய்யக்கூடிய விஷயங்கள்ல தனக்கு என்ன மாதிரியான ஒரு நெருக்கடி இருக்கிறது அல்லது தான் விரும்பவில்லை அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியா சொல்லிட்டே இருந்திருக்காரு. நேரடியான ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து it is a message for everyone அப்படின்னா நம்ம புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மூத்த அமைச்சர் ponmudi வந்து நீண்ட காலமாக கட்சியில் இருக்கக்கூடியவர், கலைஞர் காலத்திலிருந்து இருக்கக்கூடியவர், திரு முதலமைச்சர் stalin ஓடும் தொடர்ச்சியா பயணிக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் கூட பொது மேடையில் வரும்போது ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து பேசக்கூடியவருடைய பேச்சு என்பது தனிநபருடைய பேச்சாக அது பார்க்கப்படாது. அது பொன்முடியுடைய தனிப்பட்ட பேச்சாக இருக்காது. அது கட்சியினுடைய ஒரு கருத்து அல்லது கட்சியின் இதை அனுமதிக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள் வரக்கூடிய இடத்துல இருந்துதான் நேரடியாக வழக்கமா வந்து கட்சியில என்ன செய்வாங்கன்னா நடவடிக்கை என்பதுல சஸ்பென்ஷன் இருக்கும், அல்லது இப்ப பொறுப்புல இருந்து எடுத்திருக்கிறாங்க. இப்ப கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் அவர்களிடமிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் அல்லது பேசக்கூடியது என்ன இருக்குன்னா, ஒருவேளை அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். இது வந்து முதல் கட்டம் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. கட்சியில துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்குவது அப்படிங்கிறது ஒரு முதல் கட்ட நடவடிக்கையாக இருக்கலாம். அதற்கு பிறகு அமைச்சரவையிலிருந்தும் அவர் நீக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஏற்கனவே அவர் முதலமைச்சருடைய குட் புக்ல இல்ல அப்படிங்கிறத பல நிலைகள்ல பார்க்க முடிஞ்சிருக்கு. எல்லாமே அவருடைய தனிப்பட்ட முறையிலான அவர் பேசிய பேச்சுக்கள் அல்லது அவர் சார்ந்து வரக்கூடிய கான்ட்ரவர்சிஸ். கடந்த முறை கூட ஆளுநருடைய அதிகாரம் சம்பந்தப்பட்ட ஒன்றாக மாறும்போதுதான் பொன்முடிக்கான அமைச்சரவை பொறுப்புங்கிறது மீண்டும் கிடைச்சது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மற்ற விஷயங்கள் வரும்போது அது அவருக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு என்பது கிடைப்பதாக இருந்தது. அமைச்சரவையில மீண்டும் அவர் வந்து வரக்கூடிய வாய்ப்பாக இருந்தது. இல்லை என்றால் அப்போதே கூட அவருடைய அமைச்சரவை பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அந்த நேரத்துல கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் சொல்றது அது ஒரு ஆளுநருக்கான அதிகாரமா, அமைச்சரவைக்கான அதிகாரமா, முதலமைச்சருக்கான அதிகாரமா என்பதை சொல்ல வேண்டிய இடம் என்பதனால அவருக்கு மீண்டும் அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது என்பதாகத்தான் புரிந்து கொள்ளப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் இப்போ வேறு சில அமைச்சர்களும் கூட, அமைச்சர்களோ கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளோ பேசப்படக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறது சர்ச்சைக்குள்ளாகக்கூடியது அல்லது கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக அல்லது கட்சி சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சமூக நீதி கொள்கையிலிருந்து எல்லாவற்றுக்கும் எதிராக எந்த விஷயம் இருந்தாலும் நடவடிக்கை என்பதாக ஒரு முதல் நடவடிக்கை அப்படிங்கிறது பெரிய நடவடிக்கை. அது வந்து மற்றவர்களுக்கான ஒரு செய்தி என்பதாகவும் தான் இது பார்க்கப்படுது. பாலா, திமுகவினுடைய நடவடிக்கைகளை பெரும்பாலும் நம்ம பல நேரங்களில் விமர்சனங்கள் வந்திருக்கும். கட்சியில மிகப்பெரிய ஒரு குற்றம் இருக்கு, இதுக்கு ஏன் இவங்க சஸ்பென்ஷனோட இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு நடவடிக்கை இருக்கும். ஏன்னா திமுகவுடைய நடவடிக்கை இப்படி கட்சியில இருந்து உடனடியாக ஒருத்தரை நீக்க மாட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீக்கம் என்பதாக ஒரு நடைமுறை இருக்கும். இப்ப அதிலும் கூட சமீப காலங்கள்ல சில மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில அதனுடைய தீவிரத்தின் அடிப்படையில நேரடியாக நீக்கக்கூடியதும் கூட நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையில ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ponmudi துணை பொதுச்செயலாளர் அப்படிங்கிறது முதல் 5 இடங்கள் இருக்கக்கூடிய ஒருவராக இருக்கும். 5 துணை பொதுச்செயலாளர் ஒருத்தராக இருக்கும்போது அவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்குவது என்பது முதல் கட்ட நடவடிக்கை என்பதாகத்தான் பார்க்கப்படுது. அடுத்ததாக அமைச்சரவை அப்படிங்கிறதும் கூட அவருடைய பொறுப்பு என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளை உண்டாக்கக்கூடியதா இருக்கு. அடிப்படையில் இது ஒரு முக்கியமான பொதுவெளியில் அனைவராலும் விமர்சிக்கப்பட்ட கண்டிக்கப்பட்ட ஒன்று. அந்த நடவடிக்கை அதன் அடிப்படையில் இருக்கப்பட்டிருக்க உடனடி நடவடிக்கை அப்படின்னு கூட இதை பார்க்க முடியும். அதாவது திமுகவுடைய அவங்களுடைய வரலாற்றுல அல்லது அவங்க ஒவ்வொன்றிலையும் விசாரணை, அதுக்கு பிறகான நடவடிக்கை, அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் அதுக்கு பிறகு அப்படின்னு போகும். ஆனால் இதுல நேரடியா முதலமைச்சரே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தலைவர் என்கிற இடத்துல இருந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாருங்கிறது வெரி பொலிட்டிக்கலி சிக்னிபிகண்ட் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும். பாலா.